நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். ஏங்க அழுதுகிட்டே இருக்கீங்க? எப்போ பார்த்தாலும், எப்போ பார்த்தாலும் உங்க கண்கள்ல ஏன் கண்ணீர்? ஏன் அந்த கவலை? ஏன் அந்த துக்கம்? யாராவது உங்களை பேசிட்டாங்களா? உங்களை தேவையில்லாத வார்த்தையை பேசி உங்களை ரொம்ப மனசை காயப்படுத்திட்டாங்களா? அந்த வேதனையோடு கூட இருக்கீங்களா? கர்த்தர் பாருங்க, உங்க வேதனைகளை அறிந்திருக்கிறார். நீங்க அழுகிற அழுக அவருக்கு தெரியுங்க. இதே போலதான் வேதத்துல ஒரு சகோதரி அழுதாள். 1 சாமுவேல் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 10வது வார்த்தையில சொல்லப்பட்டிருக்குது, அவள் போய் மனம் கசந்து அழுகிறாள். அவ்வளவு வேதனை அவ இருதயத்தை அடைச்சிருந்துச்சு. இன்னைக்கும் மனம் கசந்து ரொம்ப வேதனையோடு கூட அழுதுகிட்டு இருக்கீங்களா? இப்படி போகும்னு எனக்கு தெரியல, எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல, வேதனைக்கு மேல வேதனை, எனக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கை இல்லை, நான் ரொம்ப நிம்மதியை இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுது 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 கண்ணெல்லாம் வீங்கி தலையெல்லாம் வலித்து கொண்டு சரீரத்துல ரொம்ப பலவீனத்தோடு கூட இருக்கீங்களா? கர்த்தர் உங்க சத்தத்தை கேட்டிருக்கிறார். உங்க அழுகையை கர்த்தர் காண்கிறார். இந்த அன்னாளுடைய அழுகையை கர்த்தர் கேட்டு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தது உண்மையானால் உங்க அழுகையும் கர்த்தரால மாற்ற முடியும். உங்க கண்ணீரையும் கர்த்தரால துடைக்க முடியும். எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அதை தேவனால மாற்ற முடியும். ஒரு நாளும் உங்க விசுவாசத்தை விட்டுறாதீங்க. ஒரு நாளும் உங்க ஜெபத்தை விட்டுறாதீங்க. ஒரு நாளும் கர்த்தரை தேடுறதை நிறுத்திடாதீங்க. ஒரு நாளும் வேதத்தை வாசிக்கிறதை நிறுத்தாதீங்க. உங்க கண்ணீரை துடைக்கிறவர் உங்களோடு கூட தான் இருக்கிறார். உங்க கூட இருக்கிறவங்க உங்க கண்ணீரை அதிகமா வர வச்சிட்டு இருப்பாங்க. ஆறுதல் சொல்றேன்னு பேருக்கு நம்மளை குத்தி குத்தி காட்டிட்டு இருப்பாங்க. நம்ம செஞ்ச தவறுகளை குத்தி குத்தி காட்டிட்டு இருப்பாங்க. அவங்களால உங்களை ஆறுதல் படுத்த முடியாது. அவங்களால உங்க தேவையை சந்திக்க முடியாது. உங்களை சந்தோஷப்படுத்த முடியாது. நிறைவாய் செய்ய முடியாது. ஆனால் நான் இன்றைக்கு அறிமுகப்படுத்துகிற இயேசு கிறிஸ்து உங்க சூழ்நிலைகளை மாற்ற முடியும். உங்க நிலைமைகளை மாற்ற அவர் வல்லமை உடையவரா இருக்கிறாரு. ஐயோ, அதுக்கு ஏற்ற சூழ்நிலை இல்லையே, அதுக்கு ஏற்ற வாய்ப்பு இல்லையே. இந்த அன்னாளுக்கும் அப்படிதான் இருந்துச்சு. சூழ்நிலை வித்தியாசமா இருந்துச்சு. வருஷக்கணக்கா அவளுக்கு குழந்தை இல்லை. ஆனா அவள் எப்பொழுது மனங்கசந்து தேவனுடைய சமூகத்தில் அழுதாளோ அந்த சூழ்நிலையை கர்த்தர் மாற்றிட்டார். இன்னைக்கு மாற்றுகிற சூழ்நிலையை மாற்றுகிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அது எப்பேற்பட்ட ஒரு காரியமா இருந்தாலும் மெடிக்கல் மிரக்கல்ஸ், ஒரு மருத்துவத்திலே ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய முடியும். உங்க சரீரத்துல ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய முடியும். குழந்தை பாக்கியத்தை தேவனால உங்களுக்கு கொடுக்க முடியும். டாக்டர் நோ ஹோப்னு சொல்லியிருக்கலாம். ஆனா ஒரு ஹோப்லெஸ் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்க உங்களுக்கு ஒரு ஹோப்பை கொடுக்க தேவனால முடியும். நம்பிக்கையற்றிருக்கிற உங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்க இயேசு கிறிஸ்துவால முடியும். அன்னாளுடைய கண்ணீரை துடைத்த ஆண்டவர் உங்க கண்ணீரை துடைப்பார். அழாதீங்க, கண்ணீரை துடைத்து கொண்டு அவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இந்த சூழ்நிலைகள் மாறும் என்று விசுவாசியுங்கள். நான் சொல்லுகிறேன், சீக்கிரமாக உங்க நம்பிக்கை துளிர்விடும். சீக்கிரமாக உங்க கண்ணீர் ஆனந்த களிப்பாக மாறும். கர்த்தர் உங்க கண்ணீரையெல்லாம் துடைத்து உங்களை ஆறுதல் படுத்துவாராக. இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. God bless you.